இன்றைய வேத வசனத்தின் தியானத்திற்காக திருப்பிக் கொள்ளுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ரெண்டாவது வசனம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய்
மேலும் நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய்
ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ
ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ
அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார்.
அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க எதை கேட்பீங்களோ, ஜெபத்தில எதை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் நீங்க பெற்றுக்கொள்வீங்க. அதை ஒண்ணு கூட நான் தடுக்க மாட்டேன். அப்ப நீங்க அநேக பேர் நினைக்கலாம், நான் ஜெபிக்கிறது அநேக விஷயங்கள் எனக்கு நடக்கலையே, நடக்காம இருக்க அப்படி சொல்லி நீங்க நினைக்கலாம். ஜெபத்திற்கும் சில காரியங்களை ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஜெபிக்கிறதற்கும் சில காரியங்களை வச்சிருக்கிறார். எப்படி ஜெபிக்கணும், எப்படி ஜெபிச்சா அது ஆண்டவர் பிரியப்படுவார் என்கிறதான காரியத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார். அந்த காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஜெபம் எப்படியெல்லாம் நம்ம செய்யணும். ஒன்றாவது காரியம், தேவ சித்தத்திற்கு விட்டு கொடுத்து ஜெபம் செய்ய வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது வாசிங்க.
சற்று அப்புறம் போய்
சற்று அப்புறம் போய் முகம் குப்புற விழுந்து, என் பிதாவே,
முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால்
இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல,
நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
உம்முடைய சித்தப்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எப்படி கற்றுக் கொடுக்கிறார்? ஆகிலும் என் சித்தப்படி அல்ல, உம்முடைய சித்தமே ஆக கடவது என்றார். ஸ்தோத்திரம். ஜெபத்திற்கு பதில் உண்டாக வேண்டும் என்றால் முதல் ஸ்டெப்பு ஆண்டவருடைய சித்தத்தை கேட்கணும். கர்த்தருடைய திட்டத்திற்கு விட்டு கொடுக்கணும். ஆண்டவரே இதை தாங்க, அதை தாங்க, இதை தந்துருங்க அப்பான்னு கேட்கும் பொழுது சில காரியங்கள் நமக்கு நடக்காம இருக்க காரணம் கர்த்தருடைய சித்தத்தை கேட்காம இருக்கிறதுனால். நீங்க சொல்லலாம், நான் பல வருஷமாக ஜெபிக்கிறேன், நடக்கல பாஸ்டர்.
பல வருஷங்களாக ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிறேன், எதுவும் நடக்கலையே, எதுவும் நடக்கலையே. உபவாச கூட்டத்துக்கு போறேன், சபைக்கு முடங்காம போறேன், ஒவ்வொரு நாட்களும் நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து என் முட்டியை போட்டு தேய்ச்சி தேய்ச்சி ஜெபிச்சு பார்க்கிறேன். நீ தேய்ச்சி தேய்ச்சி பிரயோஜனம் இல்லை, நீ ஆண்டவருடைய சித்தம் தானா என்று கேட்டு ஜெபிக்க ஆரம்பிச்சு பாரு. ஜெபத்திற்கு நிச்சயமாக பதில் கொடுக்கிறவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தருடைய சித்தத்தின்படி கேட்பீர்களாக, கர்த்தருடைய திட்டத்தின்படி கேட்பீர்களாக. ஆண்டவர் நமக்கு அழகாக சொல்லி இருக்கிறாரே, அழகாக சொல்லி இருக்கிறாரே, ஆகிலும் என் சித்தம் அல்ல உம்முடைய சித்தம். எத்தனை பேர் இன்னைக்கு விட்டு கொடுக்க விரும்புறீங்க? எத்தனை பேர் விட்டு கொடுக்க விரும்புறீங்க? கர்த்தருடைய சித்தத்துக்கு நம்மை விட்டு கொடுக்கும் பொழுது மற்றவர்களுக்கு செய்கிறது போல அல்ல நமக்கு செய்கிறது. இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில அதுதான் நடந்துச்சு. கல்லறையில அநேக அநேக பேரை அடக்கி வச்சாங்க, அடக்கி வச்சாங்க. யாரும் தானாகவே எழும்பி வரல. ஆனா இயேசுவுடைய உயிர்த்தெழுதல் எல்லாரை காலும் வித்தியாசமா இருந்துச்சு. லாசரை உயிர்ப்பிக்க இயேசு கிறிஸ்து கடந்து போனார். இயேசு கிறிஸ்துவை உயிர் பெற வைக்க யாரும் கடந்து போகல, யாரும் கடந்து போகல. ஆகிலும் என் சித்தம் அல்ல உங்க சித்தம்னு சொல்லி விட்டு கொடுத்ததுனால இயற்கைக்கு அப்பாற்பட்டதான காரியத்தை அநேகர் நடுவில் ஆச்சரியப்படத்தக்கதாக ஆண்டவர் செய்து முடித்தாரே. அது போல நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், கர்த்தருடைய சித்தத்துக்காக விட்டு கொடுக்கும் பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்டதை உங்க மூலமாக செய்து முடிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் சித்தம் நடந்துச்சுன்னா உலகம் பார்த்து ஆச்சரியப்படாது. ஆண்டவருடைய சித்தம் நடந்துச்சுன்னா உலகமே வியந்து பார்க்கத்தக்கதான அளவுக்கு ஆண்டவர் அதை மாற்றி ஆசீர்வாதமாக மாற்றுவார். ஆமே. இந்த ஆசீர்வாதத்தை எத்தனை பேர் பெற்றுக்கொள்ள விரும்புறீங்க? எத்தனை பேர் பெற்றுக்கொள்ள விரும்புறீங்க? அப்படின்னா வள வளான்னு சொல்லி பேசி பேசி ஆண்டவரே தாங்கன்னு கேட்கறத விட முழங்கால் படி போட்டா என் சித்தம் அல்லப்பா, உங்க சித்தத்தை என் வாழ்க்கையில செய்யுங்கன்னு சொல்லி விட்டு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய அந்த அர்ப்பணிப்பை பார்த்து உலகம் வியக்கக்கூடியதான புதிய காரியங்கள் ஆண்டவர் செய்து கொடுக்க போகிறார். மரித்திருந்ததான, மரிக்கப்பட்டிருக்கிறதான, ஆமென், இனி அது எழும்பாதுன்னு சொல்லி இருக்கிறதான விஷயங்களை கூட என் தேவன் உயிரோடு எழுப்ப வல்லமை உள்ளவர். நம்புறீங்களா? நம்புறீங்களா? அதை ஆண்டவர் உயிரோடு எழுப்ப போகிறார். அல்லேலூயா. ஆச்சரியப்படத்தக்கதாக நடத்த போகிறார். அப்பொழுது முதல் காரியம் என்ன செய்யணும்? நம்ம அவருடைய சித்தத்திற்காக விட்டு கொடுக்கணும். இரண்டாவது காரியம், ஜெபத்திற்கு பதில் தர வேண்டும் என்றால் மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து அதனுடைய அடுத்து முப்பத்தி எட்டாவது வசனத்தையும் கூட வாசிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். முப்பத்தி ஐந்தும் முப்பத்தி எட்டாவது வசனம்.
அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு
அவர் அதிகாலையிலே இருட்டோடு எழுந்து புறப்பட்டு
வனாந்தரமான ஓரிடத்திற்கு போய்
வனாந்தரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார்.
அங்கே ஜெபம் பண்ணினார். அவர்களை அவர் நோக்கி,
அவர்களை அவர் நோக்கி, ம்
அடுத்த ஊர்களிலும் நான் பிரசங்கம் பண்ண வேண்டுமாவதால் அவ்விடங்களுக்கு போவோம் வாருங்கள்,
ம் அவ்விடத்துக்கு போவோம் வாருங்கள்,
இதற்காகவே புறப்பட்டு வந்தேன் என்று சொல்லி.
இதற்காகவே புறப்பட்டு வந்தேன் என்று சொல்லி நம்மை ஆயத்தப்படுத்தும் தனி ஜெபம், அதற்கு தான் ஆண்டவர் மறுபடி கொடுப்பார். அந்த அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் அதிகாலையிலே எழும்பி அன்னைக்குள்ள ஊழியங்களுக்காக ஆயத்தமாகிறார் ஆயத்தமாகிறார். ஆயத்தமான அந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் மறுபடி கொடுக்கிறது என்ன தெரியுமா? குஷ்டரோகிகள் ஆண்டவர் சௌக்கியப்படுத்துறார். யாரெல்லாம் பலவீனப்பட்டு வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் விடுதலை உண்டானது. ஆண்டவர் நம்ம பார்த்து சொல்லுகிறார், ஒரு விஷயத்துக்கு கால் வைக்கிறதற்கு முன்பாக ஆயத்தப்படுவீர்களாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தூக்கம் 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 என்று இருக்காம இருட்டோடு எழும்பி போய் தனிமையாக உட்கார்ந்து ஜெபிக்கிறதற்காக என்னை விட்டு கொடுக்கிறேன்னு சொல்றவங்க மட்டும் கையை உயர்த்தி காட்டுங்க, கையை உயர்த்தி காட்டுங்க. ஹல்லேலூயா. பல நாட்கள் நம்ம தீர்மானம் எடுத்துக் கொள்ளுகிறது உண்டு. நான் இப்படி இருக்க போறேன், இப்படி நடக்க போறேன், இப்படி என்ன ஆசீர்வாதமாக மாற்றுங்கன்னு சொல்லி தீர்மானம் எடுக்கிறது உண்டு. தீர்மானத்தில் உறுதியாக நிற்பதில்லை. பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த தீர்மானத்தில் நீங்க உறுதியா இருக்கிறீங்கன்னா உங்க மூலமா பெரிய அற்புதங்கள் நடக்க போகிறது. அல்லேலூயா. இந்த தேசத்துல ஒரு எழுப்புதல் உண்டாக வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் விரும்பிக் கொண்டிருக்கிறார், விரும்பிக் கொண்டிருக்கிறார். ஆகவேதான் ஸ்தோத்திரம், ஒரு விஷயத்துக்காக கடந்து போகிறதற்கு முன்பாக யாரையும் பார்க்காம ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்த்தான். ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்த்தான். இந்த நாட்களிலும் கூட நானும் இந்த இடத்துல நிற்கிறது அப்படிதான். ஆண்டவரே, உங்க முகத்தை பார்த்தாதான்ப்பா ஆத்துமா அறுவடை உண்டாகும். உங்க முகத்தை பார்த்தாதான் அற்புதம் நடக்கும். உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்திலும் கூட நீங்க ஒரு காரியத்துக்காக நீங்க கடந்து போகும் பொழுது, நீங்க ஒரு விஷயத்துக்காக முன்னெடுத்து வைக்கும் பொழுது, அல்லேலூயா, ஸ்தோத்திரம், உங்களுடைய தனி ஜெபம் முக்கியப்படுத்துவீர்களாக, முக்கியப்படுத்துவீர்களாக. தனி ஜெபம் எங்க குறைகிறதோ, தனி ஜெபம் எங்க இல்லாமல் இருக்கிறதோ, அங்க தோல்விக்கு மேல தோல்வியை பார்க்க முடியும். எந்த இடத்துல நீங்க எழும்பி நின்றாலும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயமான காரியங்களையும் என் இயேசப்பா உங்க வாழ்க்கையில செய்யணும்னா, உங்க வாழ்க்கையில அதிசயமான காரியங்களை நடத்தணும்னா தனிமையாக உட்கார்ந்து அல்லேலூயா ஆண்டவருடைய முகத்தை பாருங்க. இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்ய போகிறதற்கு முன்பாக கூட ஆயத்தப்படுத்தினார், ஆயத்தப்படுத்தினார். எந்த விஷயங்களுக்கு நான் என்ன ஆயத்தப்படுத்துவேன்னு சொல்றவங்க மட்டும் கையை உயர்த்தி காட்டுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எந்த ஒரு விஷயத்துக்கு நான் என்ன ஆயத்தப்படுத்துவேன்? ஆமா, கூட்டம் கூடி அல்ல, கூட்டம் கூடி அல்ல, தனிமையாக ஆயத்தப்படணும். தனிமையாக ஆயத்தப்படணும். ஒவ்வொருவரும் தனிமையாக ஆயத்தப்பட்டு பாருங்க. ஒவ்வொருவர் மூலமாக செய்கிறதான காரியம் பயங்கரமா இருக்கும். ஆமே. இங்க இருக்கிறதான நீங்க தனிமையாக ஆயத்தப்படும் பொழுது உங்க மூலமா செய்கிறதான காரியம் பயங்கரமா இருக்கும். இயேசு கிறிஸ்து அன்றைக்கு கற்றுக் கொடுத்ததான காரியத்தை சீசர்கள் செஞ்சதுனால சீசர்கள் மூலமாக அற்புதங்கள் நடந்துச்சு. அற்புதம் நடந்துச்சு. தொட்ட உடனே சவிக்கும், தொட்ட உடனே விடுதலை, தொட்ட உடனே அற்புதம். ஹல்லேலூயா. மரித்தவர்கள் உயிரோடு எழும்புறாங்க. எத்தனை அற்புதங்கள் செஞ்சாங்க. அப்ப தனிமையின் ஜெபம் யாருடைய வாழ்க்கையில இருக்கிறதோ அவர்களை ஆண்டவர் உயர்த்த ஆரம்பிப்பார். ஹல்லேலூயா. அவர்களை தான் ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாக மாற்றுவார். அவர்கள் மூலமாக தான் எழுப்புதலை உண்டு பண்ணுவார். ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவர் செஞ்சதான அவ்வளவு ஊழியத்தில், அவ்வளவு கால ஊழியத்திலையும் ஆண்டவர் செஞ்சதான அற்புதங்கள் எண்ணி முடியாத அற்புதங்கள், அதிசயமான காரியங்களை செஞ்சார். கிரகிக்க முடியாத காரியத்தை செஞ்சார். பாடையை தொட்டார், அற்புதம். ஹல்லேலூயா. குஷ்டரோகியை தொட்டார், அற்புதம். குருடரை தொட்டார், அற்புதம். ஆமென், ஆமென். மரித்தவனுடைய கல்லறைக்கு முன்பாக போய் நின்று லாசருவே உயிரோடு எழும்பி வா என்று சொன்னார், அற்புதங்க. அழுது கொண்டிருக்கிறவர்களுடைய கண்ணீரை துடைக்கத்தக்கதான விதத்துல எத்தனை வாட்டி ஆண்டவர் அற்புதம் செஞ்சார், அற்புதம் செஞ்சார். இன்னைக்கு ஏன் நடக்கல? இன்னைக்கு ஏன் நடக்காம இருக்கு? ஏன் இந்த அற்புதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளாம இருக்கிறோம்? தனிமையின் ஜெபம் குறைந்து கொண்டே இருக்கிறது. ஆமென். நடக்கும் பொழுது ஜெபிங்க, படுக்கும் பொழுது ஜெபிங்க, எங்க போனாலும் ஜெபிக்க ஆரம்பிங்க, எந்த நிலைமையிலும் ஜெபிக்க ஆரம்பிங்க. தனிமையின் பாதையில ஜெபிக்கும் பொழுதுதான் யாரும் இல்லாத இடத்துல பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட பேச ஆரம்பிப்பார். அல்லேலூயா. ராத்தானா ரபா. இத பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அல்லேலூயா ஒரு பவர், ஒரு வல்லமை இந்த இடத்துல உறவாடி கொண்டிருக்கிறத பார்க்கிறேன். ஷம்தலா பௌர பிரமாந்தனா ரபத்தனா. ஊழியம் தானாகவே உயர்ந்து வராது. எங்கெல்லாம் ஜெபம் இருந்துச்சோ அந்த ஊழியத்தை தான் ஆண்டவர் உயர்த்துவார். அந்த ஊழியத்தை தான் உயர்த்துவார். எந்த குடும்பமும் தானாகவே உயராது. எங்கெல்லாம் தலைமுறைகளுக்காக தனிமைப்பட்டு ஜெபிக்கிறார்களோ அந்த தலைமுறைகளை தான் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அந்த தலைமுறைகளை தான் ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஆமே, ஆமே. தனிமையின் ஜெபம். ஒரு விஷயம் நம்ம ஜெபிக்க போகிறோம், ஒரு விஷயம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, என்ன நான் அர்ப்பணிக்கிறேன் அப்பா, ஏசப்பா, எல்லாரும் போல நான் எழும்புகிறவன் அல்ல. ஒரு விஷயத்துக்காக கால் வைக்கிறதற்கு முன்பாக நெஞ்சுக்கு மேல கையை வைங்க பார்க்கலாம். நெஞ்சுக்கு மேல கை வைங்க. ஷால் பிரார்த்தனா ரபர்த்தனா. ஆண்டவரை, தனிமையின் ஜெபத்தை ஏறெடுக்க விரும்புகிறேன். அல்லேலூயா. நீங்க ஒருவேளை டிராவல் பண்ணி கொண்டிருக்கலாம். அந்த நேரத்தில் ஆண்டவரே, இன்னைக்கு நான் இந்த விஷயத்துக்காக கடந்து போறேன், இந்த விஷயத்துக்கு கடந்து போறேன், இந்த விஷயத்துக்கு கடந்து போகும்போது நீங்க ஒரு அற்புதம் செய்யணும். அந்த தனிமையின் ஜெபம், அந்த தனிமையின் ஜெபம் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இயேசு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஊழியம் செய்கிறதான தேவ பிள்ளைகளே, தனிமையின் ஜெபம் உனக்கு இருக்குன்னா உலகம் பார்க்கிறதான அளவுக்கு ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். ஆமென். தனிமையின் ஜெபம் இருக்கிறது என்றால் உங்களை ஆண்டவர் உலகம் பார்க்கிறதான ஊழியர்களாக மாற்ற போகிறார், ஊழியர்களாக மாற்ற போகிறார். தனிமையின் ஜெபம் இருக்கிறது என்றால் உங்க குடும்பத்திலேயே உங்களை தான் ஆண்டவர் ஆசீர்வாதமாக மாற்ற போகிறார். காரணம், ஜெபத்தினால நான் பதிலை கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். நீ எப்படி ஜெபித்தாலும் பதில் அல்ல. அல்லேலூயா. தேவ சித்தத்திற்கு விட்டு கொடுத்து ஜெபிக்கணும். உன்னுடைய ஜெபம் தனிமையின் ஜெபம் உண்டாகணும், தனிமையின் ஜெபம் உண்டாகணும். ஹல்லேலூயா. ஆவியானவர் இந்த வார்த்தையை பேச தக்கதாக இந்த வசனங்களை கொடுக்கும் பொழுதே சொன்னார், நான் சில கிரியைகளை நான் செய்ய போகிறேன், சில கிரியைகளை செய்ய போகிறேன். இனி ஆமென், இங்க இருக்கிறவர்கள் சாதாரணமானவர்களாக அல்ல, அசாதாரணமானவைகளை செய்யக்கூடியதான வல்லமையோடு இன்னைக்கு எழும்ப போறாங்க. எத்தனை பேர் இதை பெற்றுக்கொள்ள விரும்புறீங்க? அசாதாரணமானவைகளை செய்யணும், அசாதாரணமானவைகளை செய்யணும். இயேசு கிறிஸ்து அர்ப்பணித்தார், தனிமையாக உட்கார்ந்து ஜெபித்தார். அவர் மூலமா செஞ்சதான அற்புதம் ஏராளம் ஏராளம். அது போல உங்க மூலமா செய்ய போகிறதான அற்புதம் ஏராளமாக இருக்க போகிறது. இனி நீ ஒதுங்கி போகாத, இனி ஒதுங்கி போகாத. உன்னை கொண்டுதான் அறுவடைய செய்ய போகிறார், உன்னை கொண்டுதான் அறுவடைய செய்ய போகிறார். பேசுகிறவர் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவர் சொன்னது போல உங்க நாவிலிருந்து வருகிறதான வார்த்தைகள், ஞானமில்லாத ஓமாயிலிருந்து வருகிறதான வார்த்தைகள் உலகம் ஆச்சரியப்படத்தக்கதான வார்த்தையாக புறப்பட்டு வரப்போகிறது. அதை பெற்றுக்கொள்ள விரும்புறவங்க கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். கையை தட்டி மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். இந்த நேம் ஆஃப் ஜீசஸ். எல்லாரும் கையை தட்டி ஆண்டவரை உயர்த்துங்க. ஹல்லேலூயா. ஜெபத்துல உண்டாகிறதான பதில இன்னைக்கு பெற்றுக்கொள்ளாம எழும்ப கூடாது. ஜெபத்துல உண்டாகிறதான ஆமென் பதில் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நடப்பதாக.
நடப்பதாக, நடப்பதாக, நடப்பதாக. மூன்றாவது காரியம், ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க பார்க்கலாம்.
அன்றியும் புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி
அன்றியும் புருஷர்கள் ம் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி
எல்லா இடங்களிலும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன்.
எல்லா இடங்களிலும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். பரிசுத்த கைகளை உயர்த்தி எல்லா இடத்திலும் ஜெபம் பண்ண வேண்டும். ஆமே. ஜெபத்துக்கு பதில் தர வேண்டும் என்றால், நான் பலர்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னா அந்த காரியத்தை உங்க கண்களுக்கு முன்பாக பார்த்து பரிசுத்தமுள்ள கையா இருக்கணும். எப்படி உள்ள கையா இருக்கணும்? பரிசுத்தமுள்ள கையா இருக்கணும். இயேசு பிரியப்படுகிறதான கரமா இருக்கணும். அசுத்தத்தோடும் பாவத்தோடும் இருந்து கரங்களை உயர்த்தி எந்த பிரயோஜனம் இல்லை மக்களே. பாவத்தை வெறுத்து ஆண்டவரை நேசித்து ஆண்டவருடைய பிள்ளையா மாறி, ஆண்டவரே எனக்கு இருக்கிறதான குறவுகளை, எனக்கு இருக்கிறதான பாவங்களை, எனக்கு இருக்கிறதான எல்லா அசுத்தங்களை மாற்றி என்ன உம்முடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரிங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாட்களும் விட்டு கொடுத்து எந்தெந்த விஷயங்கள் தேவையோ அந்த விஷயத்தை பார்த்து, ஆண்டவரே என் கரத்தை உம்முடைய பர உம்முடைய பரத்துக்கு நேராக உயர்த்துகிறேன், நீர் என்னுடைய கையை பிடிச்சு நடத்தணும்னு சொல்லி கேட்டு பாருங்க. உங்களை கையை பிடிச்சு நடத்துகிறதான கர்த்தர் உங்க பக்கத்துல கடந்து வருவார். ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. பரிசுத்த கைகளை உயர்த்தி நீங்க ஜெபிக்கும் பொழுது, எல்லா இடங்களிலும் ஜெபிக்கும் பொழுது, நான் சொல்லுகிறேன், உங்க மன விருப்பங்களை ஆண்டவர் நிறைவேற்ற ஆரம்பிப்பார். ஜெபத்திற்கு நிச்சயமாக பதில் உண்டு. அப்படின்னா எல்லாரும் கரங்களை உயர்த்தி நாலு திசைகளில் அப்படியே காட்டி சொல்லுங்க, இயேசுப்பா ஸ்தோத்திரம், நாங்க இந்த திசை முழுவதும் வடக்கு தெற்கு மேற்கு கிழக்கு எங்குமே ஆண்டவருடைய திட்டங்கள் நடக்கிறதற்காக இப்பொழுது விசுவாசத்தோடு எங்களுடைய கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிறோம் அப்பா. ஒரு அசைவுண்டாவதாக, ஒரு அசைவுண்டாவதாக. ஆமென், ஆமென், ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க கையை ஆண்டவர் ஒரு ஆயுதமாக எடுத்து பிரயோஜனப்படுத்த போகிறார். உங்களுடைய கரம் இன்றைக்கு ஆயுதமாக மாறப்போகிறது. ஜெபத்துக்கு ஏற்றதான பதில் இல்லையா? ஆமென். ஆத்தும அறுவடை இல்லையா? உங்க மூலமாக ரட்சிப்பு நடக்கலையா? உங்க பிள்ளைகள் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்களா? அந்த விஷயத்தை பார்த்து சொல்லுங்க, கையை உயர்த்தி, இயேசுவின் நாமத்தினால் ரட்சிப்புண்டாவதாக.
ரட்சிப்புண்டாவதாக. இது ஆண்டவர் கனப்படுத்த போகிறார், கனப்படுத்த போகிறார். பல வருடங்களுக்கு முன்பாக ஒரு சகோதரர்கிட்ட நான் சொன்னேன், அந்த சகோதரருக்கு எந்த காரியம் வாய்க்காமல் போகும். அப்ப பாஸ்டர் எனக்காக ஜெபிங்க பாஸ்டர் அப்படி சொன்னார். நான் அவரை பார்த்து சொன்னேன், உங்களுக்காக நான் ஜெபிக்கிறதை விட என்ன விஷயத்துக்குன்னு சொல்லுங்க, அந்த காரியத்திற்கான ஒரு பதிலை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப காரியத்தை சொன்னாங்க, என்னுடைய பிசினஸ்ல எல்லாம் தோல்வி, எல்லாம் தோல்வி, எங்க கால் வச்சாலும் அந்த காரியம் நடக்காம இருக்கு. அப்ப நான் சொன்னேன், நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ நீங்க அபிஷேகம் பெற்றவர்கள். அபிஷேகம் பெற்றதுனால அந்நிய பாஷையோடு உங்க கையை உயர்த்தி இதை வாய்க்க பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க, ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. இன்னைக்கு அன்னைக்கு பலருக்கும் வேலைக்காரரா இருந்தவரை இன்னைக்கு ஓனரா ஆண்டவர் மாற்றினார், ஓனரா மாற்றினார். அல்லேலூயா, அல்லேலூயா. கை உயர்த்தி ஜெபிக்க கற்றுக்கொள்வீர்களாக. நீங்க நினைக்கலாம், இது என்னடா எக்ஸசைஸ் மாதிரி அல்லேலியா சொல்லுங்கிறாங்க, அல்லேலியா சொல்றாங்கன்னு சொல்லி. ஒவ்வொரு அல்லேலியாவுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கிறது. ஒவ்வொரு விடுதலை ஆண்டவர் செய்து முடிக்க போகிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கை உயர்த்தும் பொழுது சாத்தானை நீங்க வெட்டி வீழ்த்துறீங்கன்னு அர்த்தம். ஜெபத்துக்கு மறுபடி உண்டாகிறது என்று அர்த்தம். ஆமென், ஹல்லேலூயா. ஷால்தாரா மார்த்தானா. அப்படி நான் கையை உயர்த்தி அப்படியே ஜெபிக்கலாமா? கையை உயர்த்தி ஜெபிக்கலாமா? இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால். உங்க சிந்தையில எதெல்லாம் வருதோ, உங்க எண்ணத்துல எதெல்லாம் வருதோ, ஆண்டவரை கையை உயர்த்தி ஜெபிக்கிறேன் அப்பா. ஜெபம் பண்ண விரும்புகிறதான காரியங்கள் எல்லாம் சொல்லுங்க இயேசுவின் நாமத்தினால். இந்த நேரத்தில் நடக்க போகிறது ஜெபத்திற்கேற்ற மறுபடி ஆண்டவர் கொடுக்க போகிறார். நான் சொல்லுகிறேன், ஆண்டவரே, இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினால், இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினால் இந்த இடத்தில் பலவீனப்பட்டிருக்கிறவர்கள் சௌக்கியமாவார்களாக. கையை உயர்த்தி ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். கீழ்ப்படியாம இருக்கிறதான பிள்ளைகள் மனம் திரும்புவார்களாக. இயேசுவின் நாமத்தினால் நான் ஜெபிக்கிறேன். கையை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது சத்துருவின் கிரியைகளால் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களுடைய கட்டுகள் உடைக்கப்படுவதாக. ஆமே, மந்திர கட்டுகள் உடைக்கப்படுவதாக. கையை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது ஆமே, வானம் இப்பொழுது திறக்கப்படுவதாக. கையை உயர்த்தி ஜெபிக்கும் பரிசுத்த ஆவியானவர் இதை வெளிப்படுத்துகிறார். இருள் மாறி போக போகிறது, இருள் மாறி போக போகிறது. கையை யாரெல்லாம் உயர்த்தி இருக்கிறீங்களோ அவர்களுடைய கையில ஒரு பட்டயத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். ஒரு பட்டயத்தை கொடுக்க போகிறார். தேசத்தை சுதந்திரித்து கொள்ளத்தக்கதான ஒரு பட்டயம். கமான், இயேசுவின் நாமத்தினால் ஒரு அற்புதம் நடக்க ஆரம்பித்திருக்கிறது. இப்ப கையை உயர்த்தி சொல்லுங்க, ஜெயமோ கர்த்தருடையது, ஜெயமோ கர்த்தருடையது. ஜெபத்துக்கு ஏற்ற பதில ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்கிறதான நம்பிக்கை உள்ளவர்கள் கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். கையை தட்டி மகிமைப்படுத்துங்க. ஜீவனோடு கையை தட்டுங்க. ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya. நான்காவது காரியம், நான்காவது காரியம் ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தை வாசிங்க பார்க்கலாம்.
நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில்,
நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில்,
எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும்.
எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும்.
நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும்.
நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் ம் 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 அப்படியே செய்யணும். கையை உயர்த்தி வர சொல்லுங்க. நம்மை ஆண்டவர் வைத்திருக்கிறது, விசுவாசியே நல்ல கவனிங்க, எதற்காக வச்சிருக்கிறார்னா எல்லா மனுஷர்களுக்காகவும் ஜெபிக்கிறதற்காக நம்மை வைத்திருக்கிறார். அப்படித்தானே வச்சிருக்கிறாரு. ஜெபத்துக்கு ஏன் பதில் இல்லை? நம்ம என்ன பண்றோம்? நம்ம காரியம் நம்ம காரியம்னு பார்க்கிறோம். எனக்கு நடக்கணும், என் பிள்ளைக்கு திருமணம் நடக்கணும், என் ஆமை குடும்பத்தில் பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கணும், அது நடக்கணும், இது நடக்கணும், ஆமை டெலிவரி நடக்கணும், நல்ல சுகத்தை கொடுக்கணும், பலத்தை கொடுக்கணும், என் பிள்ளை என் பிள்ளை என் பிள்ளை என் பிள்ளை. நம்ம இப்படி சொல்லுகிறது போல அத்தனை பேரையும் உருவாக்கி வச்சுட்டு அவரும் என் பிள்ளை என் பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், இங்க இருக்கிறதான அத்தனை அதிகாரிகளுக்காகவும் நம்ம ஜெபிக்க கடன் பட்டிருக்கிறோம். ஏன் எழுப்புதல் உண்டாகல? ஏன் அற்புதம் நடக்கல? ஏன் அதிசயமான காரியத்தை நம்ம கண்கள் பார்க்க முடியல? நம்முடைய ஜெபம் நம்முடைய குடும்பங்களுக்கு மட்டும் இருக்கிறதுனால். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் பேசுறது எத்தனை பேர் புரிந்து கொள்றீங்க? எத்தனை பேர் புரிந்து கொள்றீங்க? நமக்கு மட்டுமல்ல ஜெபிக்கிறது. ஆமென், ஆமென். அதிகாரிகளுக்காக ஜெபிங்க, ராஜாக்களுக்காக ஜெபிங்க, அதிகாரத்துல உட்கார்ந்து இருக்கிறவர்களுக்காக ஜெபிங்க. நான் சொல்றேங்க, அதிகாரிகளை உங்களுக்கு அனுகூலமாக ஆண்டவர் மாற்றுவார். ராஜாக்களுக்காக ஜெபிக்கிறீங்களா? எத்தனை பேர் ராஜாக்களுக்காக ஜெபிக்கிறீங்க? யுத்தங்களும் யுத்த செய்திகளையும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறதான இந்த தருணத்துல கூட நமக்காகவும் நம்முடைய குடும்பத்துக்காகவும், எனக்கு வேலை வேணும், எனக்கு சேலரி வேணும், எனக்கு அது வேணும், இது வேணும், வீடு வேணும், கார் வேணும், அதுக்கு மட்டுமாக நம்முடைய நேரங்களை செலவழித்துக் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தனாகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த கடைசி காலத்தை காலத்தை பிரயோஜனப்படுத்தி ராஜாக்களுக்காக, ஆமென் ஸ்தோத்திரம், ஜனங்களுக்காக, அழிந்து போகிறதான ஆத்துமாக்களுக்காக, அழிவுல கிடக்கிறதான ஜனங்களுக்காக, அடிமைத்தனத்தில் கிடக்கிறதான ஜனங்களுக்காக, அடிமையின் நுகத்தை சுமந்து கொண்டிருக்கிறதான பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிக்கிறீர்கள் என்றால் நீ உங்களுடைய தலைமுறைகள் எந்த விஷயங்களிலும் அடிமைப்பட்டு போவதில்லை என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக உங்களுக்காக பேசுகிறேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லா மனுஷனுக்காகவும் ஜெபிங்க. ஆமென். மற்ற ஜனங்களுக்காக ஜெபிப்பேன்னு சொல்றவங்க கையை உயர்த்தி காட்டுங்க. அல்லேலூயா. ஒவ்வொரு நாட்களும் ஜெபிப்பேன். ஷால் பிரா பா ரா பா தனா ரபா லம் துனா. இப்படிப்பட்டவங்களை தான் ஆண்டவர் எழுப்ப போகிறார். இப்படிப்பட்டவங்களை தான் எழுப்ப போகிறார். அல்லேலூயா. எனக்கு பேசுறதுக்கு பெரிய ஞானம் ஒன்றும் இல்லை. ஆண்டவர் கொடுக்கிறதான வார்த்தையை பேசாம இருக்க முடியாது, பேசாம இருக்க முடியாது. ஆண்டவர் இந்த வசனத்தை தரும் பொழுது சொல்லுகிறார், இங்கிருந்து ஜெப வீரர்களை நான் எழுப்ப போகிறேன், ஜெப வீரர்களை எழுப்ப போகிறேன், ஜெபிக்கும் ஜனங்களை நான் ஆயத்தப்படுத்த போகிறேன். ஜனங்களுக்காக கதற ஜெபத்திற்கு நிச்சயமாக பதில் உண்டாக போகிறது. என்ன? விசுவாசம் உள்ளவர்களாக நீங்க அதிகாரிகளை பார்த்து கையை உயர்த்தி ஜெபிக்கிறீங்கன்னா அவர்கள் மனம் திரும்ப போறாங்க. அன்றைக்கு மட்டுமல்ல, இன்றைக்கும் அது நடக்க போகிறது. ரட்சிக்கப்படாம உங்களை துன்புறுத்தினவர்கள், உங்களை துன்புறுத்தினவர்கள், உங்களை அடிமைப்படுத்த பார்த்தவர்களை ஆண்டவர் உங்கள் முன்பாக இயேசு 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 என்று சொல்ல வைக்க போகிறார் என்று விசுவாசிக்கிறவர்கள் ஒரு விசை கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். நல்ல கையை தட்டி மகிமைப்படுத்து, மகிமைப்படுத்து. ஹல்லேலூயா, ஆமென். இப்ப எல்லா ஜப ஜனங்களுக்காக ஜெபிக்கணும், எல்லா ஜனங்களுக்காக ஜெபிக்கணும். ஐந்தாவது காரியம், கடைசியாக ஐந்தாவது காரியம், ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம்.
அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார்.
உதவி செய்கிறார் ஏற்றபடி
நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார்.
ஆவியானவர் தாமே நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நான் இதுவரைக்கும் நாலு பாயிண்ட சொன்னேன். அதன்படியாக நீங்க ஆண்டவருடைய சித்தத்திற்காக உங்களை விட்டு கொடுக்கிறீங்கன்னா உங்களுடைய தேவை என்ன என்பதை புரிந்து உங்களுக்காக அவர் வேண்டுதல் செய்வார். எவ்வளவு நல்ல தேவன், எவ்வளவு நல்லவர். நமக்காக அவர் வேண்டுதல் செய்வாராம், நம்ம தேவைகளுக்காக வேண்டுதல் செய்வாராம். அப்ப நம்ம தேவைகளுக்காக நம்ம ஜெபிக்க தேவையில்லை. நம்ம நம்முடைய காரியம் என்ன செய்யணுமா? மற்றவர்களுக்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்ம தேவைகளுக்காக அவர் பரிந்து பேசுவார். ஆமென், ஆமென். ஜெபத்திற்கு பதில் உண்டாகணும்னா இந்த மூன்று காரியத்தை நம்ம நான்கு காரியத்தை நம்ம கடைபிடிக்கும் பொழுது மற்ற காரியம் நமக்கு ஆண்டவர் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. நாளைக்கு என்ன தேவைன்னு சொல்லி யாருக்கு தெரியுமா? நாளைக்கு என்ன நடக்கிறது என்று தெரியுமா? யாருக்கும் தெரியாது. உங்களுக்காக வேண்டுதல் செய்து வர இருக்கிறதான ஆபத்து ஆண்டவர் தடுப்பார்.
வர இருக்கிறதான பிரச்சனைகளை முறிப்பார். ஆமே, ஸ்தோத்திரம். நாளைக்கு என்ன நடக்கணும், நட என் பிள்ளைய நாளைக்கு என்ன பாதையில நடத்தணும் என்கிறதான திட்டத்தை வச்சு அதை சத்துருவானவன் தடுக்க வந்த வெட்டி வீழ்த்துவார். அவனுடைய திட்டத்தை உடைப்பார். அவர் நமக்காக பரிந்து பேசுவார். அவர் நமக்காக ஜெபிப்பார். இப்படிப்பட்டவரை யாராவது பார்த்திருக்கிறீங்களா? உலகத்துல நான் உனக்காக ஜெபிப்பேன்னு சொன்னா அவங்க ஜெபிக்காம இருப்பாங்க. ஆனா இயேசு நம்மை பார்த்து சொல்லுகிறார், என் திட்டத்தின்படி என்னுடைய சித்தத்தின்படி நீங்க உங்களை விட்டு கொடுக்கிறீங்கன்னா உங்களுக்காக நான் பரிந்து பேசுவேன். உங்களை ஒரு போதும் தலைக்குனிய வைக்க மாட்டேன். நீங்க சொல்லுகிறதான காரியங்களுக்கு அத்தனைக்கும் மறுபடியும் நான் கொடுப்பேன், நான் கொடுப்பேன். இனி முதல் வசனத்துக்காக வரலாம். மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க. நம்புறீங்களா? நம்புறீங்களா? இப்ப நான் சொல்லுகிறேன், நீங்க தொடுகிறதெல்லாம் ஆசீர்வாதமா மாறப்போகுது. அப்படிதானே? தொடுகிறதெல்லாம் ஆசீர்வாதமா மாறப்போகுது. நீங்க கை வைக்கிறதெல்லாம் நன்மையா மாறப்போகிறது. நீங்க சிந்திக்கிறதெல்லாம் கர்த்தர் செய்து கொடுக்க போகிறார். நம்மை உருவாக்கினார் என்றால் ஆச்சரியமா நடத்துவார். அதுதான் உங்க உங்களுடைய விசுவாசமா இருக்கட்டும். விசுவாசத்துல பெருகுங்க, ஜெபத்துல உறுதியா இருங்க. நான்கு காரியத்தை முக்கியமா சொன்னேன். ஐந்தாவது காரியம், ஆண்டவர் நமக்காக ஜெபிப்பார் என்று சொன்னேன். இந்த நான்கு காரியத்தை செய்ய உங்களை விட்டு கொடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் கொடுக்க ஆரம்பிப்பார்.